வளர்ச்சியடைந்த இந்தியா ஜி ராம்ஜி சட்டம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தவறான தகவலை தெரிவிப்பதாகவும் இந்த சட்டம் குறித்து அவர் விவாதிக்க தயாரா என்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சவால் விடுத்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிராமப்புற மக்களின் வேலைவாய்ப்பு குறித்த விஷயத்திலும் ஸ்டாலின் அரசியல் செய்து வருவதாக குறை கூறினார். ஏற்கனவே ஏழை மக்களுக்கு 100 நாட்களாக இருந்த வேலை நாட்கள் புதிய சட்டத்தின் மூலம் 125 நாட்களாக உயர்த்தப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், அதனை புரிந்து கொள்ளாமல் அனைத்தையும் அரசியலாக்குவதை முதலமைச்சர் வாடிக்கையாக கொண்டுள்ளார் என்றார். கோவையில் ஆத்துப்பாலம் முதல் உக்கடம் வரையுள்ள மேம்பாலத்திற்கு சி. சுப்பிரமணியம் பெயர் வைக்க அரசு முடிவு செய்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மத்திய அமைச்சராக பொறுப்பு வகித்து நாட்டு மக்களின் பசிப்பிணியை போக்கிய பசுமை புரட்சிக்கு அடித்தளமாக இருந்த பாரத ரத்னா சி. சுப்பிரமணியத்தின் கொள்கைகள் வேறானாலும் மக்களின் நன்மதிப்பை பெற்று நாட்டுக்காக பணியாற்றிய தலைவர்களை போற்றுவதே மாண்பு என்று குறிப்பிட்டுள்ளார். அவரது புகழை பரப்பிட வேண்டும் என்று PK Krishnaraj Vanavarayar வைத்த கோரிக்கையை ஏற்று கோவை மாநகரின் ஆத்துப்பாலம் முதல் உக்கடம் சந்திப்பு ஒப்பணக்கார வீதி வரை உள்ள உயர்மட்ட மேம்பாலத்திற்கு சி. சுப்பிரமணிய மேம்பாலம் என்று பெயர் சூட்டும் அறிவிப்பை பகிர்ந்து கொள்வதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களின் மூலம் நேற்று வரை மட்டுமே 13 லட்சம் பேர் பயன்பெற்றுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், முழு உடல் பரிசோதனை, சிறப்பு மருத்துவர்களின் ஆலோசனைகள் போன்றவையால் தொடக்க நிலையிலேயே பல லட்சம் மக்களின் பிரச்சனைகள் கண்டறியப்பட்டு உரிய உயர்தர சிகிச்சைக்கு பரிந்துரைக்கப்பட்டு அவர்களின் உயிர் காத்துள்ளதாகவும், முகாம்களிலேயே முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இணைத்து மக்களின் துயர் துடைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் இன்று இரண்டாவது நாளாக நடைபெறுகின்றன. SIR பணிகள் தமிழகத்தில் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கியது. கடந்த 19ஆம் தேதி வெளியிடப்பட்ட வரைவு பட்டியலின்படி 97,38,000 வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். அவர்களில் முகவரி மாறிய, இடம்பெயர்ந்த வாக்காளர்கள், 18 வயது நிரம்பிய புதிய வாக்காளர்கள் தங்கள் பெயர்களை சேர்க்க படிவம் 6 பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் கடந்த 19ஆம் தேதி முதல் ஜனவரி 18ஆம் தேதி வரை வழங்கலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இன்று இரண்டாவது நாளாக சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. இதில் வாக்காளர்கள் தங்களின் பெயரை சேர்த்தல், நீக்கம் மற்றும் திருத்தம் போன்ற பணிகளை மேற்கொள்ள புதிய ஆவணங்களுடன் படிவங்களை சமர்ப்பிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜாக்டோஜியோ அமைப்பு சார்பில் பழைய ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் 6ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திருவாரூரில் செய்தியாளர்களை சந்தித்த ஜாக்டோஜியோ அமைப்பினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் ஜனவரி 6 முதல் இந்த காலவரையற்ற போராட்டம் துவங்கும் என்றும், அதில் 8 லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
பட்டய கணக்காளர் தேர்வு தேதியை ஜனவரி 19ஆம் தேதிக்கு மாற்றி பட்டய கணக்காளர்கள் கழகம் அறிவித்துள்ளது. பட்டய கணக்காளர்கள் இடைநிலை தேர்வின் குரூப் 2 ஐந்தாம் தாள் பொங்கல் திருநாளில் நடைபெற இருந்தது. ஆனால் பொங்கல் திருநாளில் தேர்வு நடத்தப்படுவதற்கு தமிழகத்திலிருந்து எதிர்ப்புகள் கிளம்பின. இந்த நிலையில் ஜனவரி 15 நடைபெறவிருந்த தேர்வை ஜனவரி 19ஆம் தேதிக்கு மாற்றி இந்திய பட்டய கணக்காளர்கள் கழகம் அறிவித்துள்ளது. இருப்பினும் மற்றைய தேர்வுகளின் தேதிகளில் மாற்றமில்லை. மேலும் ஏற்கனவே வழங்கப்பட்ட நுழைவுச் சீட்டுகளை செல்லுபடியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இடைநிலை ஆசிரியர்கள் மூன்றாவது நாளாக இன்றும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வலியுறுத்தி சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போராட்டத்தை கைவிட போலீசார் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் போராட்டத்தை கைவிட மறுப்பு தெரிவித்து ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தினர். இதனை அடுத்து போலீசார் அவர்களை கைது செய்து வாகனத்தில் ஏற்றி அருகில் உள்ள திருமண மண்டபத்திற்கு அனுப்பி வைத்தனர். போலீசாரின் கைதை கண்டித்து ஆசிரியர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்று ஆசிரியர்கள் அறிவித்துள்ளனர். வட இந்தியாவின் பெரும்பாலான மாநிலங்களில் இன்று நிலவிய கடும் பனிமூட்டம் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அடர் பனிமூட்டத்தால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதன் காரணமாக தில்லி உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் விமான போக்குவரத்து மற்றும் ரயில் சேவைகளில் பெரும் குளறுபடிகள் ஏற்பட்டன. பனிமூட்டம் காரணமாக தண்டவாளங்கள் மற்றும் சிக்னல்கள் சரியாக தெரியாததால் 40க்கும் மேற்பட்ட ரயில்கள் பல மணி நேரம் தாமதமாக இயங்குவதாகவும் பாதுகாப்பு கருதி சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.